ஐயோ, தடி எடுத்துட்டு அடிக்க போறான்.
இந்த கேஸ் பாருங்க, திருப்பூர் டூம்லைட் ஏரியாவிலேருந்து நமக்கு ரெஜிஸ்டர் ஆச்சு. ஒரு ஒரு ஃபீமேல் டாக். அது இது வரைக்கும் யாரையும் துரத்துனதில்லை, கடிச்சதில்லை, எதுவுமே பண்ணதில்லை அந்த ஏரியாவில். ஸோ அந்த ஏரியாவில் ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஒரு பொண்ணு, அது சும்மா இருக்கிறதில்ல. அது அந்த பொண்ணு வந்து நாயை வந்து அடிக்கிறது எப்போ பார்த்தாலும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சி மூஞ்சியாக குத்துறது, வாலை பிடிச்சி இழுக்கிறது, இதுதான் அதோட அது ஒரு பொழுதுபோக்காக பண்ணிகிட்ருக்கு அந்த பொண்ணு. அது தப்புன்னு பெற்றவங்களாவது அட்வைஸ் பண்ணால் அதுவும் பண்ணல. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கு அந்த பொண்ணு, விளையாண்டே வந்திருக்குது. நாயை மூஞ்சி மூஞ்சியாக நாலஞ்சு டைம் அடிச்சிருக்கும் போல இருக்கு அந்த பொண்ணு. அதுக்கு அந்த நாய் எதுவும் பண்ணலை, பேசாமல் தான் படுத்துட்டு இருந்திருக்குது. வாலை மிதிச்சிருக்கா, அது கோவம் வந்துச்சு போல இருக்கு, அந்த பிடிச்சிருச்சு அந்த பொண்ணை. டீப்பாக பல்லு பதியுது, லைட்டாக பல்லு பட்டுருச்சு. உடனே வந்து வீட்டில் பெரிய ரகளை பண்ணி அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாம் வந்துட்டாங்களாம்.